السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியிலே நடைபெற்றிருக்கக்கூடிய யுத்தம் உலக அளவிலே கவனத்தை ஈர்த்து கொண்டிருக்கிறது. இந்த மிகப்பெரிய யுத்தத்தை இஸ்ரேல் தான் அநியாயமாக துவக்கி வைத்தது. அதனுடைய பலனை இப்போது அனுபவித்து கொண்டிருக்கிறது. இந்த யகூதிகள் என்றைக்குமே முஸ்லிம்களுக்கு விரோதிகளாகத்தான் இருப்பார்கள். ஆகவேதான் இறைவன் கூட இந்த இஸ்ரவேலர்களுக்கு, யகூதிகளுக்கு இறைவன் இழிவை அமைத்து கொடுத்து விட்டான். அவர்களுக்கென்று ஒரு தனி குடியிருப்பை கூட இறைவன் கொடுக்கவில்லை என்று குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். உரிபத் அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா. அந்த யகூதிகளுக்கு காலமெல்லாம் இழிவு இருந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கென்று தனி ஒரு நாடு, குடியிருப்பு இருக்காது என்று சொல்லியிருக்கிறான். இன்றைக்கும் நடைமுறையில் அப்படித்தான். அவர்கள் நாடோடிகளாகத்தான் இருந்து கொண்டிருந்தார்கள் அந்த யகூதிகள். இடை இப்போது இருக்கிற இஸ்ரேல் அவர்களுக்காக உண்டாக்கி கொடுக்கப்பட்ட நாடுதானே தவிர, அது பலஸ்தீன் மக்களுக்கு உண்டான இடம். அது இவர்களுக்காக உண்டாக்கி கொடுக்கப்பட்டது. அவர்களுக்கு தனி நாடு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் இப்படி ஒரு தண்டனையை அவர்களுக்கு இறைவன் கொடுத்தான்? அல்லாஹ் குர்ஆனிலே காரணத்தை சொல்லி காட்டுகிறான். யக்துலூன நபியீன பிகைரி ஹக், அநியாயமாக நபிமார்களை கொன்றவர்கள் இந்த யகூதிகள் தான் என்று குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொன்றது யார்? இந்த யகூதிகள் தான். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொன்றது யார்? இந்த யகூதிகள் தான். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்வதற்கு முனைந்தவர்களும் இவர்கள் தான். கொன்று விட்டோம் என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் கொல்லவில்லை. இறைவன் அங்கே வேறு ஒரு நிபரை நம் மாற்றமாக நியமித்து விட்டான். இவர்கள் வேறு ஒரு நபரைத்தான் கொண்டார்கள். அல்லாஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன் பக்கம் உயர்த்தி கொண்டு விட்டான். குர்ஆனிலே இறைவன் சொல்லும் பொழுது வமா கத்தலூஹு யகீனன், அந்த யகூதிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்லவில்லை, உறுதியாக கொல்லவே இல்லை. பர் ரஃபஅஹுல்லாஹ் இலை, அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன் பக்கம் உயர்த்தி கொண்டு விட்டான். அதான் உண்மை. இப்படி காலம் காலமாக நபிமார்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருந்தவர்கள் எல்லாம் இந்த யகூதிகள் தான். ஆகவே தான் இறைவன் இவர்களுக்கென்று தனி ஒரு சாபத்தையே இட்டு விட்டான் குர்ஆனிலே. அதையும் கூட இறைவன் சொல்லி காட்டுகிறான். அந்த யகூதிகளுக்கும் நமக்கும் மத்தியிலே என்ன வித்தியாசம், அதே போல அந்த நசாராக்களுக்கும் நமக்கு மத்தியிலே என்ன வித்தியாசம் என்று கேட்டால், இறை தூதர்களை ஏற்றுக்கொள்வதிலே வித்தியாசம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த யகூதிகளும் நசாராக்களும் இறை தூதர்களை ஏற்றுக்கொள்வதிலே அவர்கள் வித்தியாசம் காட்டுவார்கள், வேறுபாட்டை காட்டுவார்கள். ஆனால் மூமின்கள் அப்படி இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே அந்த யகூதிகளையும் நசாராக்களையும் கூறுகின்ற போது யுரீதூன ஐ யுஃபர்ரிகு பைனல்லாஹி வ ரசூலிஹி, அந்த யகூதிகளும் நசாராக்களும் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல்களுக்கும் மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்த முனைகிறார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டிவிட்டான். எப்படி அவர்கள் பிரிவினை ஏற்படுத்துகிறார்கள் என்று கேட்டால், இந்த யகூதிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே போல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொள்வாங்க. இந்த நசாராக்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஏற்றுக்கொள்வாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்படி இறை தூதர்களுக்கு மத்தியிலே வேறுபாட்டை காட்டக்கூடியவர்கள் தான் இந்த யகூதிகளும் நசாராக்களும். ஆனால் முஸ்லிம்கள் அப்படி இல்லை. இறை தூதர்கள் அத்தனை பேரையும் ஏற்றுக்கொள்வார்கள். லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி, அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். நாம் கூறுவதாக மூமின்கள் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, இறை தூதர்களில் எவரையும் நாங்கள் வேறுபடுத்தி காட்ட மாட்டோம், எல்லோரையும் ஏற்றுக்கொள்வோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்கிறோம் இறை தூதராக, அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஏற்றுக்கொள்கிறோம் இறை தூதராக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமது இறை தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இவர்கள் தான் மூமின்கள். இந்த யகூதிகள் மிக கொடூரமானவர்கள், அநீதம் இழைக்கக்கூடியவர்கள், அதே போல குழப்பத்தை தோற்றுவிக்கக்கூடியவர்கள், குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக நிற்பார்கள். ஆகவேதானே ஒவ்வொரு தொழுகையிலும் அந்த யகூதிகளுக்கு எதிராக, நசராக்களுக்கு எதிராக துவா செய்கின்ற ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா நமக்கு ஆக்கியிருக்கிறான். அந்த அவர்களுடைய கெடுதியிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனையையே இறைவன் குர்ஆனிலே அமைத்து வைத்திருக்கிறான். அந்த பிரார்த்தனையை ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். அந்த பிரார்த்தனைகள் உள்ள வசனங்களை ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் ஓதிக்கொண்டுதான் இருக்கிறோம். நாம் சூரத்து ஃபாத்திஹா ஓதுறோம்ல, இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரிய வழியை காட்டுவாயாக. அந்த நேரிய வழி எதுங்க? அடுத்து அல்லாஹ்வே விவரிக்கிறான், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், இறைவனே நீ யாருக்கெல்லாம் அருள்மழை பொழிந்தாயோ அந்த நல்லோர்களுடைய பாதை எங்களுக்கு காட்டுவாயாக. அதோட முடிச்சிருக்கலாம்ல அல்லாஹ். அதுக்கு அடுத்து சொல்றான் பாருங்க, கைரில் மக்தூபி அலைஹிம், யாரெல்லாம் உன்னுடைய கோபத்திற்கு உள்ளானார்களோ அவர்களுடைய வழி அல்ல, அந்த வழி எங்களுக்கு காட்டி விடாதே ரப்பே என்று இறைவன் கேட்க சொல்கிறான். வலல்லாலீன், யாரெல்லாம் வழி தவறி சென்றார்களோ அத்தையவர்களுடைய வழியையும் ரப்பே எங்களுக்கு காட்டிடாத அப்படின்னு இறைவன் நம்மை கேட்க சொல்கிறான். குர்ஆன்ல சூரத் ஃபாத்திஹாவுல இது இருக்குது. இந்த யா- இறைவனுடைய கோபத்தை பெற்றவர்கள் யார், வழி தவறுகள் யார், இந்த ரெண்டையும் தானே அல்லாஹ் சொல்லி காட்டான். உன்னுடைய கோபத்திற்கு உள்ளானவர்கள் அவர்களுடைய வழி எங்களுக்கு வேண்டாம், வழி தவறியவர்கள் அவருடைய வழி வேண்டாம். அப்ப யார் இந்த இருவரும் யார் அப்படின்னு கேட்டா, இந்த கைரில் மக்லூபி அலைஹிம் இருக்குதுல்ல, இறைவனுடைய கோபத்திற்கு உள்ளானவர்கள் அப்படின்னு அவர்கள் தான் யகூதிகள். வலல்லாலின் வ-, வழி தவறிகளுடைய அந்த பாதை எங்களுக்கு வேண்டாம் என்று இறைவன் கேட்க சொன்னான்ல, அந்த வழி தவறியவர்கள் அப்படிங்கிறது அவர்கள் தான் நசாராக்கள். இதை ஏன் நம்ம சொல்றோம்? அல்லாஹ் குர்ஆனிலே இந்த யகூதிகளை பற்றி சொல்லும் பொழுது வபாவு பிகலபின் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உள்ளானவர்கள் தான் இந்த யகூதிகள் என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான். இறைவனுடைய கோபத்திற்கு உள்ளானவர்கள், இறைவனே உன்னுடைய கோபத்திற்கு உள்ளானவர்கள் வழி எங்களுக்கு வேண்டாம் என்றால் யகூதிகளுடைய வழி எங்களுக்கு வேண்டாம். அப்ப நசாராக்கள் தான் வழி தவறிகள், வலல்லாலீன் அப்படின்னு சொன்னான், வழி தவறிகள் ய-, நசாராக்கள். ஏன் அல்லாஹு தஆலா இந்த ய-, நசாராக்களை பற்றி குர்ஆன்ல சொல்லும் பொழுது வலா தத்தபிஉ அஹ்வா கௌமின் கத் லல்லு மின் கபில் வ அல்லல்லு கதீரா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யாரெல்லாம் வழி தவறினார்களோ மற்றவர்களையும் வழி தவற செய்தார்களோ அவர்களுடைய வழியை நீங்கள் பின்பற்றாதீர்கள், அந்த சமூகத்தின் மனோ இச்சைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனம் சொல்லி காட்டான். யாரை பத்தி? நசாராக்களை பத்தி. அப்ப நசாராக்கள் என்பவர்கள் கத் லல்லு மின் கபுல், வழி தவறியவர்கள், வ அல்லல்லு கதீரா, பிறரையும் வழி தவறச் செய்தவர்கள். அல்லாஹ் குர்ஆன் அடையாளம் காட்டிட்டான்ல, அதனால தான் வலல்லாலீன் என்று நாம் சொல்வது இந்த நசாராக்களை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தெளிவா சொல்லிட்டாங்க ஒரு ஹதீஸ்ல, அல்லாஹ் கைரில் மக்தூபி அலைஹிம், கோபத்திற்கு உள்ளானவர்கள் சொன்னான்ல, அது யாரு? அல் யஹூதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல வலல்லாலீன் என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்றான்ல, வழி தவறி போனவர்கள் என்று, அவர்கள் யாரு? அந்நசாராங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அடையாளம் காட்டிட்டாங்க என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அப்போ இவர்களுடைய இடையூறுகளிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு துவாவை இறைவன் கற்றுத் தருகிறான். ஒரு நாளைக்கு ஒரு தடவை அல்ல, பல தடவைகள், அதுவும் சாதாரண டயத்தில் அல்ல, தொழுகையிலேயே கேட்க சொல்லிவிட்டான். அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆபத்தானவர்கள் என்று பார்த்துக் கொள்ளுங்களேன், எவ்வளவு பெரிய ஆபத்தானவர்கள் இவர்கள். அதனால தான் அல்லாஹ் இப்படி ஒரு பாதுகாப்பை கேளுங்க என்று சொல்லியிருக்கிறான்.
என்னட்ட கேளுங்க, நான் பாதுகாக்கிறேன். சரி, இப்போ உலகம்னு வரும்பொழுது ரெண்டு வகையாக தான் இருக்கும். யுத்தம்ன்றாலும் சரி, போருன்றாலும் சரி, ரெண்டு வகையாக தான் இருக்கும். எதிரிகளுக்கும் பாதிப்பு இருக்கும், முஸ்லிம்களுக்கும் பாதிப்பு இருக்கும். அதுதான் இயற்கை, உலகத்தின் நியதி அப்படித்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த யுத்தங்களிலெல்லாம் அப்படித்தான் நடந்திருக்கிறது. அது அந்த வகையிலே இன்றைக்கு இஸ்ரேல் நான் தான் உயர்ந்தாள், எங்களை விட திறமையானவர்கள் அறிவாளிகள் இந்த உலகத்திலே யாரும் இல்லை என்று ஒரு பிரமையை தோற்றுவித்து கொண்டிருந்தார்கள். அந்த பிரமையெல்லாம் உடைபட்டு போனது, தகர்ந்து போனது. ஏன்? நாங்கள் அயன்டோம்னு ஒன்று வச்சிருக்கிறோம், அது மிகப்பெரிய வான்பரப்புக்கு பாதுகாப்பாக இருக்கும். எந்த நாட்டு ஏவுகணை வந்தாலும் எங்கள் நாட்டுக்குள்ளே நுழைய முடியாது, விழாது, அப்படி ஒரு பாதுகாப்புன்னாங்க. ஆனால் இப்போ நடந்தது என்ன? இந்த அயன்டோமெல்லாம் உடைத்து கொண்டு தானே உள்ள ஏவுகணையெல்லாம் விழுந்துச்சு. அப்போ அவருடைய பிரமை உடைக்கப்பட்டு விட்டது. உலகமும் நம்புனுச்சு, ஓ ரொம்ப திறமையானவங்களோ, அப்படிப்பட்ட பாதுகாப்பு வச்சுருக்காங்களா அப்படிலாம் நினைச்சாங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் அப்படின்ட்டு ஆகிப்போச்சு. இந்த யகூதிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தாங்கல்ல, மதீனா ஷரீஃபில் இருந்தாங்க. மதீனாவுக்கு இவங்க எப்படி வந்தாங்க? ஏன்னா அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் அரபு நாட்டில் உள்ளவங்கெல்லாம் முஷ்ரிக்கீன்கள் தான். அஹ்லுல் கிதாப் வேதம் வழங்கப்பட்டவர்கள் யாருங்க அசல்ல கிடையாது. ஆனால் மதீனாவில் இவங்கெல்லாம் இருந்தாங்க, இவங்கெல்லாம் வேதம் வழங்கப்பட்டவர்கள் தான். ஆனால் வேதத்தை ஒழுங்காக இவங்க படிக்கலை, பின்பற்ற, அது வேறு விஷயம். ஆனால் சொன்னாங்கல்ல, நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றோம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்கல்ல. இவர்கள் அரபு நாட்டுடைய பூர்வீகம் அல்ல, இடையிலே வந்தவர்கள். எப்படி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மூணு விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு சமூகம் வந்தேரிகளாக இருக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இவங்க மதீனா ஷெரீஃபுகளுக்கும் வந்தேரிகள் தான். எப்போ? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஷாமில் இருந்துக்கிட்டு, சிரியாவில் இருந்துக்கிட்டு தங்களுடைய சமூகத்தை அனுப்பி வைக்கிறாங்க, ஒரு படையை அனுப்பி வைக்கிறாங்க. இப்போது இருக்கிற எது மதீனா இருக்குதுல்ல, அது அந்த காலத்தில் எதிர்ப்புன்னு பேர். போங்க, அங்கே யுத்தம் செய்யுங்க, அங்கே யாரையுமே, ஏன்னா எல்லாம் முஷ்ரிக்குங்களாக தான் இருந்தாங்க, யாரையுமே உயிராக விடக்கூடாது, எல்லாரையும் அழிச்சு ஒழிச்சு விட்டு திரும்பி வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க இந்த படையும் போணுச்சு, போய் எல்லாரையுமே அழிச்சிட்டாங்க. அந்த இடத்துக்கு மன்னராக இருந்தாலும் ஒருத்தன், அவனுடைய மகன் வாலிபர், இளைஞர், அழகான வாலிபர். அதனால் அவங்கள மட்டும், அந்த ஒரு ஆளை மட்டும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இவங்க சிரியாவுக்கு திரும்பும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில் இல்லை, இந்த உலகத்தோட வஃபாத் ஆயிட்டாங்க. ஆனால் அவர்களுடைய சமூகம் இருந்தது. கேட்டாங்க, என்ன மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னா செஞ்சிட்டீங்களா? ஆ செஞ்சிட்டோம், எல்லாரையுமே கொன்றுட்டோம், ஆனால் இந்த இளைஞரை மட்டும் நான் கொல்லலை, கொண்டு வந்துட்டோம். அப்போ தான் அந்த சமூகம் சொன்னது, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கட்டளைக்காக நீங்கள் மாறு செஞ்சீங்க, என்ன சொன்னாங்க உங்கள்கிட்ட? எல்லாரையும் தானே கொல்ல சொன்னாங்க, நீங்கள் ஒரு ஆள் கொண்டு வந்தீங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கட்டளை நீங்கள் சரியாக நிறைவேற்றலை, நீங்கள் திரும்பி வரணும், இங்கே இருக்கக்கூடாது. அப்போ அவங்க சொன்னாங்க, அப்படின்னா எங்கே நாங்கள் யுத்தம் செஞ்சோமோ மக்களை கொண்டோமோ அங்கே நாங்கள் போய்க்கிறோம்ண்டு. அங்கே வந்து திரும்ப வந்து குடியேறினவங்க தான் அந்த யகூதிகள்லாம். மதீனா ஷரீஃபில் யகூதிகள் தான் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மக்காவிலேருந்து மதீனா முனவ்வரம் போன போது அங்கே இருந்தவர்கள் யார்? யகூதிகள் தானே. இந்த யகூதிகள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து வந்தவர்கள் தான்.
இந்த யகூதிகள் என்றைக்குமே முனாஃபிக்குங்களாகத்தான் இருப்பாங்க. வாக்கு சுத்தம் இருக்காது, உண்மை இருக்காது, நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை துரோகம் என்றால் யகூதிகள் தான். வாக்குறுதிக்கு மாறு செய்தல் என்றால் அது யகூதிகள் தான். பேசினாலே பொய் என்றால் அது யகூதிகள் தான், முனாஃபிக்குங்கள். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னாங்கல்ல, முனாஃபிக்குங்களுடைய அடையாளம் என்ன? இதா ஹத்தஸ கதப, பேசினால் பொய் பேசுவான். வைதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி கொடுத்தால் மாறு செய்வான். வைதா துமின ஹான, அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால் துரோகம் செய்வான், மோசடி செய்வான். இதுதான் முனாஃபிக் அடையாளம். அப்படியே இருக்கும் யகூதிகள்கிட்ட. ஏன்னா முனாஃபிக்குங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் முனாஃபிக்குங்கள்னு இருந்தாங்கன்னு படிக்கிறோம்ல, குர்ஆன்ல அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான்ல, அந்த முனாஃபிக்குங்கள்லாம் யாருங்க? யகூதிகள் தானே. முஷ்ரிக்குங்கள் நேரடியாக எதிர்த்து நின்றாங்க, நாங்கள் உங்களை ஒப்புக்கொள்ள மாட்டோம் அப்படி எதிரி வந்து நேரடியாக இருந்தாங்க. முனாஃபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து உங்களை ஒப்புக்கொண்டோம், திரும்பி போய் அவங்க சமூகத்தை பார்த்து நாங்கள் கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் உங்களோட தான் இருக்கிறோம். இப்படி முனாஃபிக் தனம் செய்தவர்கள் யகூதிகள் தானே. இந்த யகூதிகள் தான் ரெண்டு பிரிவாக இருந்தாங்க, பனு நலீர், பனு குரைலா. இந்த இருவருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சில ஒப்பந்தங்கள் செய்தெல்லாம் மாறு செய்தவர்கள் தான் இந்த யகூதிகள். இவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிஹ்ர் செஞ்சது யாரு? யகூதிகள்ல ஒருத்தன் தானங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்று விட வேண்டும், சூனியம் வைத்து கொன்று விட வேண்டும். லபீத் இப்னுல் ஆசம் என்பவன் தான், என்ற யூதன் தான் சிஹர் செய்தான். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் யுத்தத்துக்கு போயிருந்தாங்கல்ல, அவர்களுக்கு மாமிச கறி, அதாவது ஆட்டுக்கறி வழங்கப்படுகிறது, விஷம் தோய்க்கப்பட்ட ஆட்டுக்கறி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டுட்டாங்க. பிறகு அவர்களுக்கு இறைவன் மூலம் செய்தி வருகிறது, இது விஷம் தோய்ந்தது அப்படின்னு சொல்லி உடனே நிறுத்திக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து அந்த கறி சாப்பிட்டவர் மரணித்து போய்விட்டார் அங்கேயே. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதுவும் செய்யவில்லை. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த விஷம் தோய்க்கப்பட்ட ஆட்டுக்கறி வழங்கப்பட்டது யகூதிகளால் அப்படிங்கிற செய்தி புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹைபர் யுத்தத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்றைக்கு எதுவும் செய்யாவிட்டாலும் கூட அந்த விஷத்தின் தாக்கம் அவருடைய உடலிலே இருந்து கொண்டே இருந்தது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி தருணத்திலே சக்கராத் ஹாலிலே இருந்தபோது சொன்னார்கள், அன்றைக்கு எனக்கு வழங்கப்பட்ட விஷம் தோய்ந்த அந்த கறியினுடைய தாக்கம் இப்போது எனக்கு வேதனை அளிக்கிறது ஆயிஷாவே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துணைவியாரிடத்தில் சொன்னாங்க.
என்னுடைய கழுத்தினுடைய எலும்புகளில் அதனுடைய வேதனையை இப்போது நான் உணர்கிறேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சரி, இப்படி ஒரு கொடுமையெல்லாம் செஞ்சது யார்? இந்த பனு நதீர் அப்படின்னு ஒரு சமூகம் சொன்னோமே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்காண்டி பேச போயிருக்கிறாங்க அந்த சமூகத்திட்ட, அந்த யகூதி சமூகம் பனு நதீர். அப்போ திட்டம் போடுறாங்கங்க, ஸல்லல்லாஹு இருக்கும் பொழுது அவங்க தலைக்கு நேராக கல்லை உருட்டி விட்டுருவோம் அப்படின்ட்டு. ஆனால் அல்லாஹ் செய்தி அறிவிச்சிட்டான், அதனால பாதுகாப்பு பெற்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த காலத்திலேருந்து இது வரைக்கும் யகூதிகள் முஸ்லிம்களுக்கு கடுமையான பகைவர்களாகத்தான் இருக்கிறாங்க. இந்த யகூதிகள் விரோதிகளாக இருக்கிறாங்க, கடுமையான எதிரிகளாகவும் இருக்கிறாங்க. யகூதிகள் எதிரிகள் அந்த நிலையில தான். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான்ல, லதஜிதன்ன அஷத்தன் நாசி அதாவத்தன் லில்லதீன ஆமனு அல் யஹூத வல்லதீன அஷ்ரகு. மூமின்களுக்கு உலகத்துல பல எதிரிகள். ஏன்னா சத்தியத்துக்கு எதிராக எப்பவுமே எதிரி இருந்து கொண்டு தான் இருப்பாங்க. பொறாமை காரணம், அவங்களுக்கு ஏற்படுகிற ஆபத்தும் இழப்பும் காரணம், அதனால எதிரி இருந்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கடுமையான எதிரிகள் யார் தெரியுமா? அல் யஹூதுங்கிறான். அஷத்தன்னாஸ் அதாவத்தன், மக்களில் பகைமையால் மிகவும் கடுமையானவர்கள் அல் யஹூத், யஹூதிகள். அடுத்து அல்லாஹ் சொல்றான் வல்லதீன அஷ்ரகு, முஷ்ரிக்கீன்கள். மற்ற எதிரிகள்லாம் பரவாயில்ல, சமாளிச்சிடலாம், ஆனால் இந்த ரெண்டும் ரொம்ப மோசம் என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். வல்லதீன அஷ்ரகு முஷ்ரிக்குங்கள் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம நாட்டில் இருக்கிறாங்களே காவிகள், இவர்களைத்தான் அது குறிக்கும். ஏன்னா முஸ்லிம்களுக்கு கடுமையான ஒரு பகை உணர்வை வைத்திருக்கிறார் என்பதை அவ்வப்போது வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய காவிகள் அந்த பாவிகள் தான். ஏன்னா எத்தனையோ சட்டங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம்ல, முத்தலாக்கு சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம், இன்றைக்கு சமீபத்தில் வக்ஃபு போர்டு திருத்த சட்டம், இதெல்லாம் யாருக்கு எதிரானது? முஸ்லிம்களுக்கு எதிரானது தான். எந்த வகையிலாவது முஸ்லிம்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இடைஞ்சல் வழங்கிக்கிட்டே இருக்கணுங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்குது இந்த காவி கூட்டம். அவங்கள தான் அல்லாஹ் சொல்கிறான், முஸ்லிம்களுக்கு மிகவும் கடுமையான எதிரி யார்? முஷ்ரிக்கீன்கள். யகூதிகள்னு ஃபஸ்ட்டு சொன்னான் அல்லாஹ். அது பிறகு சொல்கிறான். இப்போ புரியுதா இஸ்ரேலுக்கு இங்கே உள்ள காவிகளுக்கு ஏன் தொடர்புண்டு? இஸ்ரேலுக்கு இங்கே இருக்கக்கூடிய காவிகளும் ரொம்ப ஆதரிப்பாங்க. ஏன்? ரெண்டு பேரும் இப்படித்தான் இருப்பாங்கன்னு அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான்ல. படைத்த ரப்புக்கு தெரியும் அல்லவா முஸ்லிம்களுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அதான் சொல்றான். ஆனால் சாமானிய இந்து சகோதரர் இருக்கிறாங்கல்ல, அவங்கள அல்ல, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. சாமானிய இந்து சகோதரர் நம்ம நாட்டில் மாமா மச்சான் உறவு அப்படின்னு சொல்லுவாங்க. மாமா மச்சங்களாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் கூட கேட்கலாம், என்ன மாமா மச்சான் உறவுன்னு ஏன் சொல்கிறாங்க? உண்மையிலே அந்த உறவு தான். ஏன்னா இஸ்லாத்துக்கு மாறினாலும் உறவு என்பது மாறாதுங்க. ஒரு தம்பி இஸ்லாத்துக்கு வந்துட்டார், அண்ணன் இஸ்லாம் வரலன்னு வச்சுக்கிறோங்க, அவர் முஸ்லீமு இவர் காஃபிரு, அதனால் அண்ணன் தம்பி இல்லைன்னு சொல்ல முடியுமா? அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி தான்.
வாப்பா மகன்ட்டு வச்சுக்கிறோமே, உம்மா மகன்ட்டு வச்சுக்கிறோமே, மகன் முஸ்லீம் ஆயிட்டாரு, உம்மா இஸ்லாத்துக்கு வரலை, வெவ்வேறு மதம்தான், ஆனால் உறவு அதனால் இல்லாமல் போமா? உம்மா உம்மா தான், மகன் மகன் தான். ஆனால் வாரிசுரிமை அடிப்படையில் சொத்துல பங்கு கிடைக்காது, ஏன்னா மார்க்கம் வேறுங்கிறதுனால. ஆனால் உறவு முறை மாறாது. அதனால தான் இந்த இப்போது இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் என்ன அரபு நாட்டிலேருந்து வந்தவங்க இல்லைல்ல, நம்ம நாட்டுக்கு பல தலைமுறைக்கு முன்னால், பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இஸ்லாம் வந்தது. இங்கே இருக்கக்கூடிய வேறு மதத்தை சார்ந்தவங்கெல்லாம் பார்க்குறாங்க, இஸ்லாம் நல்ல மார்க்கமாக இருக்குதே, கொள்கைகள் அருமையாக இருக்குதே, கோட்பாடுகள் ரொம்ப அற்புதமாக இருக்குதே, கலாச்சாரம் ரொம்ப நல்லா இருக்குதே, இதெல்லாம் பார்த்து வியந்து போய் தானே அந்த மக்கள் அந்த மதத்திலிருந்து விடுபட்டு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இந்நாட்டு மக்கள் தானே, இந்த நாடு நமக்கு சொந்தமான மண் தானே. நம்முடைய கோட்பாட்டை மாற்றிக்கொண்டு விட்டார்கள். இதுவரை இருந்தே தேவையில்லை, அதில் சமத்துவம் இல்லை, சகோதரத்துவம் இல்லை, நம்ம அடிமைப்பட்டு கிடக்கிறோம், இதுக்கு ஒரே தீர்வு இஸ்லாம் தான். இந்த இஸ்லாம் பார்த்தோம், அதனால தான் இஸ்லாம் வந்தாங்க. இப்போ கூட இந்த தமிழ்நாட்டில் சில கிராமங்கள் இருக்குது, அங்கெல்லாம் முஸ்லீம்களை முஸ்லீம்கள்னு சொல்ல மாட்டாங்களே, இஸ்லாம் ஆனவங்க, அவர் இஸ்லாம் ஆனவரும்பாங்க. ஏன்னா முன்னால் பல நூற்றாண்டுக்கு முன்னால் இஸ்லாம் ஆனவர், இஸ்லாத்தை தழுவியவர், அந்த கருத்தில் இன்றைக்கும் அந்த வார்த்தை பிரயோகிக்கப்படுகிறது. ஆனால் சிட்டிகளில் முஸ்லீம்களுங்கிறாங்க, இஸ்லாமியர்கள்பாங்க. ஆனால் கிராமங்களை இஸ்லாம் ஆனவங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான். அதனால தான் மாமா மச்சான் உறவு இப்படியே பல நூற்றாண்டு முன்னால் போனால் மாமா மச்சான் உறவுல தான் நிற்கும். இப்போ தானே மதத்தால் வேறுபட்டு நிற்கிறோம், உறவுங்கிற அப்படி தானே. அதனால தான் மாமா மச்சாங்களா பழகிட்டு இருக்கணும்னு சொல்கிறது. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த முஷ்ரிக்குங்கள் வேற, ஆனால் காவிகளாக இருக்கக்கூடிய முஷ்ரிக்குங்கள் அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். முஸ்லிம்களுக்கு என்றைக்குமே இவர்கள் மிகப்பெரிய பகைமை உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று. அதில் யகூதிகள், யகூதிகளை பார்த்தோம்ல, அவர் யகூதிகள் நோக்கம் என்ன? முஸ்லிம்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இடைஞ்சல் கொடுக்கணும் அப்படிங்கிறது தாங்க. உலகத்தில் எந்த நாடும் அணு ஆயுத நாடாக இருக்கக்கூடாது, அது ரொம்ப கண்ணு கருத்துமாக இருக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தானில் வந்து இஸ்லாமிய ஆடு நாடுன்னு சொல்ல முடியாது, ஆனால் முஸ்லிம்கள் நிறைந்த நாடு. இப்போ அப்போ எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. ஒரு சில நாடுகளில் தான் இஸ்லாமிய சட்டம் இருக்குது, மற்ற எல்லாம் முஸ்லிம்கள், முஸ்லிம்கள் நாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த முஸ்லிம்கள் நாடுகளில் எந்த ஒரு நாட்டுக்கும் அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுங்கிறதால கவனமாக இருக்குது. ஆனால் தப்பித்தவரை பாகிஸ்தானில் மட்டும் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. ஆனால் மறு ஈரான்லேயும் அணு ஆயுதம் வந்துட்டா இப்போ என்ன செய்கிறது? அதுக்காகத்தாங்க இப்போ ஈரானில் அணு ஆயுதம் இல்லைங்கிற சூழ்நிலை வந்துட்டா அதுக்கு அடுத்து அவங்க கவனம் எங்கே தெரியுமா போகும்? பாகிஸ்தான் தான். பாகிஸ்தானில் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு பிரச்சனையை துவக்குவாங்க, இல்லாமல் ஆக்குவாங்க. ஏன் உலகத்தில் எந்த முஸ்லீம் நாடுகளுக்கும் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது, அந்த திட்டத்திலே தான் காய் நகர்த்துகிறது அந்த இஸ்ரேல்.
மிக கொடுமையானவர்கள். எல்லா இடத்துலையும் இவங்க ஃபசாது தான், குழப்பம்தான். அதற்காக யுத்தமும் செய்வாங்க, போரும் செய்வாங்க. இதை குர்ஆன்ல அல்லாஹ் அன்றைக்கு சொல்லி காட்டினான், குல்லமா அவ்கது நாரன் லில் ஹர்பி அத்ஃபா அல்லாஹ். இந்த யகூதிகள் யுத்த நெருப்பை மூட்டும் போதெல்லாம் அல்லாஹ் அதை அணைத்து விடுகிறான். இப்போ கூட தொடங்குனாங்கல்ல, இப்போ நேரு எதிர்வினை தான் நடந்துக்கிட்டு இருக்கு, அப்படி தான் நடக்கும். இவங்களுக்கு இதே வேலை தான். வயஸ்அவுன ஃபில் அர்லி ஃபசாதா, இந்த மண்ணுலகில் குழப்பத்தை தோற்றுவிப்பார்கள், அதற்காக வரிந்து கட்டிக்கொண்டு செயல்படுவார்கள். வல்லாஹு லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன், இத்தகைய குழப்பவாதிகளை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் நேரடியாக சொல்லிட்டான். அப்படி குழப்பம் பண்ணதுனால தானே ஜெர்மனியில் இருந்த ஹிட்லர் இந்த யகூதியெல்லாம் கொத்து கொத்தா கொண்டார்ல. அன்னைக்கு வரலாற்று எழுதுவாங்க, ஹிட்லர் இனப்படுகொலை செய்தார் எழுதுவாங்க. ஆனால் இனத்தையே தான் அழிச்சார், கொத்து கொத்தா கொண்டு வர. ஏன்? அவர் அரசாட்சியில் இருக்கும்போது குழப்பத்தை தோற்றுவித்தார்கள், அவருக்கு எதிராக இவர்கள் சதி திட்டங்களை தீட்டினார்கள். முடிவுக்கு வந்தார், இந்த கூட்டம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடாது, அழிச்சார்ல. ஆனால் கொஞ்சம் பேர் விட்டுட்டு போயிட்டார். அதை அவங்க தான் இப்போ விவகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவரே சொன்னாருங்க, நான் சில பேரை விட்டு செல்கிறேன், யகூதிகளில் எல்லோரையும் அழிக்கலை, சில பேர் விட்டுட்டு போகிறேன். ஏன் தெரியுமா? பிற்காலத்து மக்கள், அடுத்த தலைமுறையிலே வருகின்ற மக்கள் இந்த யகூதிகள் யாரென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சிலரை நான் விட்டு செல்கிறேன். அதனால தான் விட்டுட்டு போனார். இப்போ புரியுறோம்ல எவ்வளோ கொடூரமானவர்கள் என்று, எவ்வளோ ஆபத்தானவர்கள் என்று. இதில் வேற இந்த அமெரிக்கா எப்போவுமே கள்ள கூட்டணி தான், இஸ்ரேலும் அமெரிக்காவும். பின்னால் இருந்துக்கிட்டு நீ அது செய் செய்ன்னு சொல்கிறது, சில கட்டங்களில் நேரடியாகவே இறங்குறது. இப்போ அதான் பின்னால் இருந்துக்கிட்டு ஆதரவு கொடு. அப்படி இப்போ அமெரிக்கா ஆதரவு இல்லாமல் இஸ்ரேல் செஞ்சுருக்காதுங்க. ஆனால் நாங்களும் இறங்குவோம், ட்ரம்ப் அறிவிக்கிறார், நாங்களும் இறங்குவோம். ஆனால் ரஷ்யா அறிவிச்சிருச்சு, புதின் அறிவிச்சிட்டாரு, நீங்கள் அணு ஆயுதத்தை காரணம் காட்டி இந்த யுத்தத்தை அணு ஆயுத யுத்தமாக மாற்றிடாதீங்கங்க. அணு ஆயுதம் இருக்காது, அதான் உங்கள் நோக்கம். அப்படியே போனாக்கா கடைசியில் இங்கே இறங்கே வைங்க, அப்புறம் இன்னொரு நாடு அவங்களுக்கு ஆதரவாக, இன்னொரு நாடு உங்களுக்கு ஆதரவாக, இன்னொரு நாடு அவங்களுக்கு ஆதரவாக, உலகப்போர். அணு ஆயுதத்தை காரணம் காட்டி கடைசியில் அணு ஆயுத போராக மாறிடும், மக்கள் அழிந்து போவார்கள், நீங்கள் களத்தில் இறங்காதீங்க அப்படி ரஷ்யாவுனுடைய அதிபர் சொல்லி இருக்கிறாரு. இப்போ இவங்க ஒரு பொய், ட்ரம்ப் பொய் சொன்னார். என்ன, இந்த ஈரானுடைய உயர் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி அவர் இப்போது ஒளிந்து கொண்டிருக்கிறார். அவர் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார் அது எங்களுக்கு தெரியும் சொன்னாரா. அடுத்து ஈரானுடைய வான் பரப்பு எங்கள் கையிலே இருக்கிறது, எதா இருந்தாலும் எங்கள் மீது செய்ய முடியாது சொன்னாரா. எல்லாமே பொய்ண்டாகி போச்சே. இவர் சொன்னதுக்கு பிறகுதான் ஆயத்துல்லா கொமேனி அறிவிப்பு செய்கிறாரு பகிரங்கமாக, மக்களுக்கு மத்தியில் அறிவிப்பு செய்கிறாரு, இந்த எதேச்சாதிகாரத்தை எதிர்த்து நிற்போம், சரணடைதல் அப்படிங்கிற எங்கள் வரலாற்றில் இருக்காது, இனியும் இருக்கா போவதில்லை அப்படின்னு சொன்னார்ல. எங்களை நீங்கள் மிரட்டுனீங்களாக்கா மிரட்டல் பாணியில் தான் நாங்களும் பதில் கொடுப்போம் சொன்னார்ல. நீங்கள் ஒளிந்து கொண்டீங்கன்னு சொன்ன பிறகு தானே வெளியில் வந்து சொன்னார். எப்படி சொன்னார்? அப்போ சொன்ன ட்ரம்ப் சொன்னது பொய்யா போச்சா? அடுத்து என்ன, ஈரானின் பாதுகாப்பு எங்கள் கையில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் விழுந்துச்சுல, எல்லாம் இப்போ உலகத்திலே பேசிகிட்டு இருக்காங்கல்ல, இஸ்ரேலு புலம்பிக் கொண்டு இருக்குதுல்ல, அலம்பி கொண்டு இருக்குதுல்ல, ஏவுகணை வீசிட்டு விட்டார்கள், அதுவும் மருத்துவமனையிலே போட்டு விட்டார்கள். அடே அப்பா, நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் மருத்துவமனையா? கசாவில் மருத்துவமனைகளாக தேடி தேடி குண்டை போட்டீங்களங்க, பெண்களையும் குழந்தைகளையும் அழிச்சிங்களே, எத்தனை மருத்துவமனையில் போட்டீங்க? அப்போலாம் உங்களுக்கு கொண்டு ஒன்றா தான் பெண் வருமா? இப்படி மருத்துவமனையில் ஏவுகணை வீசியது சர்வதேச போர்க்குற்றம் இஸ்ரேல் சொல்லுது. அப்போ நீங்கள் கசாவில் செஞ்சது என்ன சர்வதேச போர்க்குற்றம் இல்லையா அது? அப்போ இவங்ககிட்ட என்ன, அடுத்தவங்களுக்கு ஒன்று நமக்கு ஒன்று நினச்சிக்கிறது, தனக்கு வரும்போது தான் உண்மை புரியுது. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஈரானின் பாதுகாப்பு எங்கள் கையில்னு சொன்னார்ல அமெரிக்க அதிபர். இப்போ அவர் சொன்னதுக்கு பிறகு தானே இப்போ வந்து ஏவுகணை வந்து விழுந்திருக்குது இஸ்ரேலில். அந்த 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 ஏவுகணை எங்கேருந்து வந்துச்சு? ஈரான்லேருந்து தானே புறப்பட்டுச்சு. ஈரான் உங்கள் பாதுகாப்பில் இருக்குன்றீங்க, அங்கேருந்து தானே புறப்பட்டு வந்துச்சு. சொல்கிறதெல்லாம் பொய். இதை தனக்குண்டு ஒன்று, அடுத்தவங்களுக்கு ஒன்று, இவ அப்படியே தான் வண்டி ஓட்ட நினைக்கிறாங்க. அதனால் முஸ்லீம்கள் இந்த யகூதிகளை எல்லா வகையிலும் வெல்ல வேண்டும். இந்த அணு அணு ஆயுதம் அப்படிங்கிறது மட்டுமல்ல, அணு ஆயுதத்தில் எப்படி நாம் இவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும், அதில் ஈரான் ரொம்ப கரெக்டாக இருக்குது. இப்போ சில பேர் கூட சொல்லுவாங்க, இல்லை ஈரான் வந்து ஷியாக்கள் நாடாச்சங்க, அதுக்கு எப்படிங்க நாமெல்லாம் ஆதரிக்கிறது அப்படி சில பேர் கேட்கறவங்களாம் இருக்கிறாங்க. இப்போது நடைபெறுகிற யுத்தம் ஷியாக்களுடைய கொள்கை சரியில்லை, அதனால தான் நாங்கள் போர் தொடுக்கோம் இஸ்ரேல்னு சொல்லிச்சா? இப்போ கொள்கை கோட்பாடு அல்லங்க, இஸ்லாம் இஸ்ரேல் இதுதான். ஏன் ஈரான் இப்ப அடிக்கிறாங்க? அவர்களுடைய கொள்கை சரியில்லை, கோட்பாடு சரியில்லைங்கிறதா அதை அவன் பார்க்குறான். முஸ்லீம்கள் அப்படி தான் பார்க்குறான். கசாவுக்கு கூட இந்த இஸ்ரேல் அடித்த போது உலகத்தில் உள்ள சுன்ன ஜமாத்து ஷியாக்கள் அல்லாத நாடுகள்லாம் இருக்கிறதுல என்ன ஆதரவு கொடுத்துச்சு? ஈரான் தானே ஆதரவு கொடுத்துச்சு. என்ன சுன்னத் ஜமாத்து சுன்ன ஜமாத்துங்கிறீங்க? உணர்வு வேணும். சுன்ன ஜமாத் சொல்லிக்கிட்டு எல்லாம் கண்டு காணாமல் தானே இருந்தாங்க. பணக்கார நாடுகள்லாம் கண்டு காணாமல், ஏன் எல்லாம் அமெரிக்காவுக்கு அடிமைகள். அவனை நம்ம எதிர்த்தா நமக்கு ஆட்சி போகணும். சவுதியெல்லாம் அப்படி தானே, அமெரிக்கா எதிர்த்தாலும் அவ்வளோதான், சவுதியெல்லாம் மண்ணான்னு இருக்க முடியாது. ஜனநாயக ஆட்சின்னு கொண்டு வந்துடுவான் அவன். என்ன ஓட்டு நடக்க, ஓட்டு போடலை, தேர்தல் நடக்கலை, நீங்கள்லாம் எப்படிங்க தலைவராக இருக்க முடியும், ஜனநாயகம் இல்லைங்க இந்த நாட்டில் கொண்டு வந்துடுவான். அதுக்காக வேண்டியே அவனுக்கு அடிமையாக இருக்கிறது சவுதியெல்லாம். இப்போ அதனால் இப்போ பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவு முடியாது ஈராக் தான். ஏன் இங்கே இஸ்லாம் தான் நம்ம பார்க்கணும்.
அதே போல் பாகிஸ்தான் அவனுக்கு குறியாக இருக்குது. காரணம் என்ன? அவன் சுன்னி ஜமாத்து நாடு அப்படின்ட்டா அதெல்லாம் கிடையாது, முஸ்லீம் நாடு, அவ்வளோதான். முஸ்லீம் நாடுனா முஸ்லீம்கள் நிறைந்த நாடு, முஸ்லீம்கள்லாம் அதிகம் உள்ள நாடு. அப்படிதான் இஸ்லாமிய நாடுன்னு இப்போ எங்கே இருக்குது? சவுதியிலே இல்லாமல் போச்சு. சவுதியிலேயே இப்போதைக்கு இஸ்லாத்துக்கு எதிரான சம்பவங்கள், நடவடிக்கை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அந்த மாதிரியெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதில் இஸ்லாமிய நாடு அப்படின்னு சொல்கிறதுக்கு நூற்றுக்கு நூறு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் முஸ்லீம்கள் நாடு, முஸ்லீம்களுடைய நாடு எதுவும் இருக்கக்கூடாதுங்கிறது கவனமாக இருக்கணும். அதனால் யகூதிகளை வெல்வதற்குண்டான தகுதியையும் திறமையையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆயுத பலத்தால் மட்டுமல்ல, பொருளாதாரத்திலும் தான், கலாச்சாரத்திலும் தான், அரசியலிலும் தான் இந்த யகூதிகளை வெல்ல வேண்டும் என்கின்ற நோக்கமும் அந்த தேட்டமும் முஸ்லிம்கள் இருக்க வேண்டும். அத்தகைய நல்ல சூழ்நிலையை எல்லாம் வல்ல இறைவன் நமது அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.